Sindhu Bhairavi சீரியலோட அப்கமிங் ப்ரோமோவில் நம்ம சிந்து மழையில நனைஞ்சு ஃபுல்லா நனைஞ்ச கோலத்தோடயே அப்படியே ரூமுக்குள்ள நுழையிறாங்க. இதை பார்த்துட்டு நம்ம சிவா, ஏன் மழையில நனைஞ்ச, இப்படி பாரு உடம்பு ஃபுல்லாவே நனைஞ்சு போச்சு, ஜுரம் வந்துட்டா என்ன பண்ணுவ அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது, என்னைய யாரோ மொட்டை மாடியிலேயே வச்சு லாக் பண்ணிட்டாங்க, அதனால தான் நனைய வேண்டியதா போச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ கண்டிப்பா யாரோ ஒருத்தவங்க தான் சிந்துவை மேல வச்சு லாக் பண்ணி இருக்கிறாங்க. அது சிவாவோட அம்மாவா இருக்கிறதுக்கு தான் அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கு. சிவா துண்டை எடுத்துட்டு வந்து கொடுக்குறாப்புல. நம்ம சிந்து எடுத்து அதை தலையை தோட்டுறாங்க. ஆனா நம்ம சிவா வாண்டடாவே அந்த துண்டை வாங்கி நம்ம சிந்துவுக்கு தலையெல்லாம் தோட்டி விடுறாங்க. இதுக்கப்புறம் என்ன காமிக்கிறாங்க, நேரா ஹாஸ்பிட்டல்ல வந்து பாத்தீங்கன்னா ஸ்னேகாவை தான் காமிக்கிறாங்க. ஸ்னேகா சிவா கிட்ட வந்து நீ எப்ப சிந்துவை டைவர்ஸ் பண்ண போற அப்படின்னு கேக்குறப்ப, நான் எதுக்கு டைவர்ஸ் பண்ணணும் அப்படின்னு கேட்க, நான் உனக்காக தானே காத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு ஸ்னேகா சொல்ல, நான் ஒன்னும் உன்னை எனக்காக காத்துக்கிட்டு இருக்கணும்னு நான் சொல்லவே இல்லையே, நீ உன்னோட வாழ்க்கைய எப்படி வேணும்னாலும் தேர்ந்தெடுத்துக்க, அதுக்கு நான் குறுக்க வரமாட்டேன் அப்படின்னு நம்ம ஸ்னேகாவை அவாய்ட் பண்ணிடுறாப்ல. இதுக்கப்புறம் என்ன, நம்ம சிந்து வில்லியா மாற போறாங்க. இதுதான் சீரியலோட அப்கமிங்ல நடக்க போகுது. வெயிட் பண்ணி பாருங்க.